கடந்த சில ஆண்டுகளாக மருத்துவ அறிவியல் அதிவேக வளர்ச்சியில் வளர்ந்து வருகிறது. அதிலும் ஆய்வகத்திலேயே வளர்க்கப்பட்ட சிறுநீரகங்களை உருவாக்குவதில் ஒரு பெரிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்போது இஸ்ரேலில் உள்ள ஒரு மருத்துவமனை மீளுருவாக்க மருத்துவத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் ஷெபா மருத்துவ மையம் வெற்றிகரமாக ஒரு செயற்கை மூன்று டி உறுப்பு வளர்ப்பு அல்லது ஆர்கனாய்டை உருவாக்கியுள்ளது. இது முப்பத்து நான்கு வாரங்கள் கடந்து உயிர்வாழும் முதல் உறுப்பு என்று சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் தெரிவித்துள்ளது. முந்தைய ஆர்கனாய்டுகள் நான்கு வாரங்கள் கூட உயிர்வாழத் தவறிவிட்டன என்று ஷெபாவின் குழந்தை சிறுநீரகவியல் பிரிவு மற்றும் ஸ்டெம் செல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் பெஞ்சமின் டெக்கல் தெரிவித்துள்ளார். டெக்கலின் கூற்றுப்படி சிறுநீரக ஆர்கனாய்டுகள் ஆராய்ச்சியாளர்களுக்கு சிறுநீரக நோயை மாதிரியாக்க உதவுகின்றன. இதன் மூலம் அடிப்படை வழிமுறைகளை புரிந்து கொள்வது எளிதாகிறது மற்றும் சரியான நேரத்தில் தலையீடுகளை அனுமதிக்கிறது. இது எலிகள் மீது நடத்தப்படும் மருந்து சோதனைகளின் சார்பு நிலையை குறைக்கவும் உதவுகிறது. இந்த ஆராய்ச்சி குறித்து நான் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். இதில் செல் மாற்று அறுவை சிகிச்சை இல்லை, மாறாக மூலக்கூறுகள் சுரக்கின்றன. இது காயமடைந்த சிறுநீரகங்களை சரிசெய்ய உதவும் என குறிப்பிட்டுள்ளார்.